களுவாஞ்சிக்குடி மணல் வீதியில் இவ்வாறான மட்பாண்ட உற்பத்தி செய்கின்ற ஒரு இடம். அங்கு என்ன நடக்குது என்று பார்க்க போகிறோம். களுவாஞ்சிக்குடி மணல் வீதியில் இவ்வாறு மட்பாண்ட உற்பத்தி செய்கின்ற ஒரு இடம். அங்கு என்ன நடக்கின்றது, எவ்வாறு உற்பத்தி மேற்கொள்ளப்படுகின்றது, என்ன பிரச்சனைகள், எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பாக ஆராய்வோம்.
இந்த பிள்ளைகளுக்கு விளையாடுறது.
இதை வந்து உலாமூடி என்று சொல்லுவாங்க, கறிமூடி. இவங்களும் வந்து அதாவது இந்த மட்பாண்ட உற்பத்தி நிலையம் வந்து களுவாஞ்சிக்குடியில் மணல் வீதியில் இருக்கு. இவங்க வந்து இந்த ஆணையை கட்டிய வழியிலேருந்து வந்து இங்கே இந்த கறிமூடிகள் இதெல்லாம் இங்கே வாங்கி கொண்டு வராங்க. ஆனை கட்டிய வழியிலேருந்து தேடி வந்திருக்கிறாங்க இங்கே இந்த மட்பாண்ட உற்பத்திகளை வாங்குறதுக்கு. அதே போல் இந்த உற்பத்திகள் மேற்கொள்ளப்பட்டவைகளும் இங்கே இருக்குது. உற்பத்திகள் மேற்கொள்ளப்பட்டவைகளும் இருக்கிறது. அதோட இது வந்து களுவாஞ்சிக்குடி மணல் வீதி. களுவாஞ்சிக்குடி மணல் வீதியில் இந்த மட்பாண்ட உற்பத்தி நிலையம் நீண்ட காலமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் தசாப்த காலங்கள் எத்தனை என்றவர்தான் நீங்கள் கேட்டு பார்க்க வேணும். இதாக வந்து இது வந்து மண்ணை எடுத்து, களிமண்ணை எடுத்து பதப்படுத்தி இப்போ வந்து கறிச்சட்டி என்ன இது வந்து கறிச்சட்டி தானே, கறிச்சட்டி செய்திருக்கிறாரு. கறிச்சட்டி செய்கிறதுல முதல் கட்ட நடவடிக்கை தான் இது. பதப்படுத்துகிறாரு. இது வந்து களியை பதப்படுத்துறீங்க என்ன? இந்த களி என்ன களின்னு சொல்கிறது?
வயலுக்குள்ள களி தான்.
வயலுக்குள்ளே இந்த எடுக்கிற களி.
ஓ.
அந்த களி எடுத்து வந்து என்ன செய்கிற நீங்கள்?
மணல் போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
மணல் களியோட மணல் மண் போடணும். போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மணல் மண் போட்டு தண்ணியும் போடுற என்ன? அதாவது களிமண்ணை, வயலுக்குள்ளே எடுக்கிற களிமண்ணை மணல் மண் போட்டு களி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது. இப்போ இது காலால் மிதிக்கிறதை விட வேறு வழிகள் இல்லையா இதுக்கு?
மிஷின் இருக்கு.
இதுக்கு மெஷின் இருக்குதா?
ம்.
அதாவது இதை செய்கிறதுக்கு மெஷின் இருக்கு, இதை பதப்படுத்தி எடுக்கிறதுக்கு. அது இல்லையா உங்கள்கிட்ட?
ஒன்று இருந்து குறைஞ்சி.
இப்போ உங்கள்கிட்ட மெஷின் இல்லை.
இல்லை.
அது இப்போ காலால் இப்படி நவிக்கிறதால காலுக்கு பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை தான்.
ஆ?
பிரச்சனை தான்.
இப்போ மெஷின் இருந்தால் காலால் நவிக்க தேவையில்லையா?
தேவை.
ஆ, மெஷின் இருந்தால் காலால் நவிக்க தேவையில்லை. அந்த மெஷின் பேர் என்ன?
மண் அரைக்கிறது.
ஆ?
மண் அரைக்கிற மிஷின் ஒன்று கேட்டால்.
மண் அரைக்கிற மெஷின். ஒரு மெஷின் பெறுமதி எவ்வளவு?
3 லட்சம் ரூபா.
3 லட்சம் ரூபா என்ன? Firstly, this workshop is Kaluwanchikudy Manal Road. Normally, firstly, this production, he is taking the clay, soil clay from the paddy field. After that, he is mixing with sandy soil with the water and preparing these clay particles by using leg, by using leg. Now I ask him why you are using the leg. He said there is a machine, but I don't have a machine now. Therefore, I am using my leg. That machine cost is, he said, that machine cost is nearly 300,000 rupees, 3 lakhs. Without the machines, he used his leg. Now he is doing the secondary process. Firstly, that is a primary process to preparing the clay. That's a primary process. Now he is doing the secondary process.
மோட்டரை விட்டு. ஆ, போடு. கொஞ்சமாக செஞ்சு காட்டினா. இதுக்கெல்லாம் அச்சு இருக்கு.
இப்போ செய்கிறீங்க கூசாவா?
இல்லை, சட்டி. அது பழைய எடுக்கும்.
இப்போ வயலுக்குள்ளே களி அடியிலையா தோன்றது?
நம்ம பாலத்துக்கு கீழே.
ஆ.
பாலத்தடி.
ஓ.
கோயிலுக்கு முன்ன குளமா இருக்குது.
ஓ, அதில் எடுக்கிறேன். களியை என்னத்தில் ஏற்றி வர நீங்கள்?
லேன் மாஸ்டர்.
லேண்ட் மாஸ்டரில் களி ஏற்றி வர. மணல் மண்?
மணல் மண் லொரியில் சொல்லி எடுக்கிறது.
லொரியில் சொல்லி எடுக்கிற. களிமண் எவ்வளோ லோட்?
3000 முடியும் ஒரு லோட்டு.
ஒரு லோட் களிமண். அது டிராக்டரா?
Land master.
Land மாஸ்டரால் 3000 ரூபா முடியும் ஒரு களிமண்ணுக்கு. என்ன?
ஒரு
மணல் மண்ணுக்கு?
மணல் நாங்கள் 15,000 எடுப்போம். ஆல்ரெடி எடுக்கல.
ஆல்ரெடி என்னால் 15,000 ரூபா. 15,000 ரூபாய்க்கு எடுப்பீங்க. நல்லா சொல்கிறீங்க. ஆளடி என்ன அதுக்கு பேர்? ஆளடி என்னண்டா அதுக்கு வந்து வேறு வேறு இருக்கு. என்ன?
டிப்பர்.
டிப்பரா? டிப்பரால், டிப்பர் இல்லை, மற்றது டிப்பரை விட பெருசே நீ ஆள் நீங்கள் சொல்கிறது பேர் வரலாம். அப்போ அதால் ஒரு லோட் எடுப்பீங்க. எடுத்தால் ரெண்டும் அதில் ஒரு லோட்டு மீதில் ஒரு லோட்டு போட்டால் எடுத்தால் எவ்வளோ காலத்துக்கு காணும் உங்களுக்கு?
இது வந்து களிமண் வந்து கொஞ்சம் முடிஞ்சிடும்.
ஆ.
முக்கியமாக இந்த மணல் மண் இருக்கு தானே?
ஓ.
மணல் வந்து ஒரு வருஷத்துக்கு காணும்.
மணல் மண் காணும்.
ஒரு வருஷத்துக்கு காணும்.
மணல் மண் எடுக்கிற இது வந்து ஒரு வருஷத்துக்கு காணும். இது டக்குன்னு முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
அப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் களிமண் எடுப்பீங்க?
களிமண் நாங்கள் 20,000.
20,000 ஒரு வருஷத்துக்கு களிமண் எடுப்பீங்க. என்ன பொதுவாக என்னென்ன உற்பத்தி செய்கிறீங்க?
என்ன சார், பூசா, சட்டி, பானை.
என்னென்ன உற்பத்தி செய்கிறீங்க?
சட்டி, பானை, சின்ன பிள்ளைகள் விளையாடுற செட்டு, பூசா, அதெல்லாம் செய்கிறோம்.
எல்லாம் செய்கிறீங்க. பொதுவாக இப்போ இன்றைக்கு எத்தனை சட்டி செய்வீங்க? இன்றைக்கு சட்டி தான் செய்கிறீங்க.
குழந்தை சட்டி வந்து.
எத்தனை சட்டி செய்வீங்க?
இந்த 100.
100 சட்டி செய்வீங்க. இதுக்கு பிறகு என்ன செய்வீங்க? அடுத்த ப்ரோசஸ்?
இதுக்கு பிறகு காஞ்ச உடனே இப்போ
இப்போ எத்தனை நாள் போகும் காய?
ஒரு இன்றைக்கு காஞ்சிரும்.
இன்றைக்கு காஞ்சிடும். காஞ்ச உடனே இன்றைக்கு கீழே தட்டு போடுவீங்க.
தட்டு போடுவோம்.
அப்ப 100, ஒரு நாளைக்கு 100 சட்டி ஃபுல்லாக செய்திருவீங்க. இன்றைக்கு 100 செய்திருவீங்க. செய்த பிறகு இதை எடுத்து சுடணும்.
சுடணும்.
சூளையில் சுடணும்.
சூளையில் சுடணும்.
சூளையில் வச்சு எத்தனை நாளே அல்ல?
2 நாளில் காஞ்சிரும்.
ஓ.
அதுக்கு பிறகு சூளை வைப்போம்.
ஒரு 2 நாள் வந்து காயறதுக்கு விடுவீங்க சட்டியை செய்யறதுக்கு பிறகு.
ஓ.
பிறகு வந்து சூளையில் எத்தனை நாள் இருக்கணும்?
சூளையில் ஒரு நாள் தான். ஒரு இரவு.
சூளையில் ஒரு இரவைக்கு இருக்கணும். சூளையில் ஒரு இரவைக்கு இருக்கணும். என்ன? ரைட், இருந்தால் சரி. எவ்வளோ ஒரு சட்டி எவ்வளோ விற்பீங்க?
100 ரூபாய்க்கு, 70 ரூபாய்க்கு, சைஸை பொறுத்து இருக்கு. 50 ரூபாயில இருந்து இருக்கு.
50 ரூபாயில இப்போ இந்த சட்டி எவ்வளோக்கு விற்பீங்க?
இந்த சட்டி 75 ரூபாய் கொடுப்போம்.
75 ரூபாய்க்கு கொடுப்பீங்க. அப்போ 7500 ரூபா. அப்போ இன்றைக்கு வந்து இவ்வளவு சட்டியும் கிட்டத்தட்ட 7500 ரூபா பெறுமதியான சட்டி இன்றைக்கு நாளைக்கெல்லாம் சுடணுமே.
ஓ, சுடணும்.
என்ன இப்போ சுடுறதுக்கு எல்லாம் செய்கிறீங்க என்ன? அப்போ ஒரு நாளொன்றுக்கு உங்களால் எவ்வளோ சம்பாதிக்கக்கூடிய இருக்கும்?
75 ரூபா வரும், 2500 ரூபா, 3000 ரூபா லாபம் வரும். 3000 தான் லாபம் வரும்.
ஒரு நாளைக்கு. செய்யணுமா? தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கணும்.
தொடர்ந்து செய்யணும்.
இப்போ எத்தனை மணிக்கு வேலை துவங்குனீங்க?
6 மணி.
இனி எப்போ முடிப்பீங்க?
பின்னர் 6 மணி ஆகும்.
பின்னர் 6 மணிக்கு முடிச்சிடுவீங்க. அப்போ இதில் இப்போ அதிக லாபத்தை எடுத்து இப்போ உங்களுக்கு வந்து இப்போ உண்மையாகவே எதிர்நோக்கிற பிரச்சனைகள் என்ன?
இந்த சட்டி செய்கிறதுக்கு அச்சு இருக்கு. சட்டி செய்கிறதுக்கு அச்சு இருக்கு. அடுப்பு வச்சு விளக்கு சுத்தி செய்கிறது, அதுக்கெல்லாம் அச்சு இருக்கு. அது தான் நல்ல கூடுதலாக செய்யலாம்.
அப்போ உங்களுக்கு இப்போ என்னென்ன தேவை?
அச்சு இருக்கு, எல்லாத்துக்குமே அச்சு இருக்கு. எல்லா அச்சியும் இருந்தால் உதவியாக இருக்கும். கஷ்டம் இல்லை, செய்யலாம். சட்டி செய்கிறதுக்கு அச்சு இருக்குது. சட்டி, அடுப்பு இதெல்லாம் செய்கிறது அச்சு இருக்குது. அது இருந்தால் லேசாக செய்யலாம், கஷ்டம் இல்லாமல் செய்யலாம். அது களி அரைக்கிறதுக்கு மிஷின் இருக்குது. மண் அரைக்கிறதுக்கு செய்து இருக்கிறது. அதுவும் இருந்தால் கால் கொஞ்சம் நோகாமல் வேலை செய்யலாம்.
மட்பாண்ட உற்பத்தியை எடுப்போம். எடுத்து வந்தோடனே கண்ணுக்கு எனக்கு இந்த அழகான இவர் தென்படுறார் புறா. என்ன புறான்னு சொல்கிறது? தோகப்புறா. தோகப்புறாவாம் இது. தோகை அழகான தோகப்புறா ரெண்டு நிற்கிது. களுவாஞ்சிக்குடி மணல் வீதி. களுவாஞ்சிக்குடி மணல் வீதியில் நீங்கள் இதை செய்திருக்கிறீங்க, எனக்கு தெரியும். நீண்ட காலமாக இல்லை பார்த்தோம்னா உரிமட்டை குமிச்சு வைக்கப்பட்டிருக்கும், பைக்கில் குமிக்க வைக்கப்பட்டிருக்குதும். என்ன?
ஆமாம்.
அது மாதிரி அதிகமாக ஆடு வளர்த்த நீங்கள், ஆடு நின்றது, மாடு நின்றது, அதே மாதிரி என்ன புறா நிற்கிது. இவங்களை நீங்கள் இந்த மட்பாண்ட உற்பத்தியை எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
20 வருஷமாக செய்கிறோம்.
20 வருஷமாக. இதை யார்கிட்ட இருந்து பழகுனீங்க?
நான் எங்கள் கூட்டாளி.
புத்தளத்தில் பழகணும்.
புத்தளத்தில். புத்தளத்தில் எவ்வளோ காலம் பழகுனீங்க?
3 வருஷம்.
புத்தளத்தில் 3 வருஷம் செய்தீங்க. எப்படி புத்தளத்துக்கு போனீங்க?
சொந்தக்காராக்கள் இருக்காங்க, அதுக்கு போகணும்.
அங்கே போய் அங்கே இருந்து அந்த தொழிலை பழகிட்டீங்க. அங்கே வேலை செய்தீங்களா?
செய்யணும்.
எவ்வளோ காலம்?
4-5 வருஷம் செய்யணும்.
5 வருஷம் புத்தளத்தில் பயிற்சி பெற்ற பயிற்சி தான் இப்போ இங்கே செய்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் தனித்துவமாக செய்கிறீங்க.
தனித்துவமாக.
இப்போ உங்களுக்கு பிறகு செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கா?
எங்களுக்கு பிறகு இல்லை, பிறகு இல்லை.
பிள்ளைகள்லாம் படிக்காங்க. எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு.
எத்தனை வயது, என்ன செய்கிறாங்க?
ஒரு ஆள் 7 இருக்க, ஒரு ஆள் 9ஆம் ஆண்டு படிக்கிறார்.
ஒரு ஆள் 7 எடுத்து இருக்கிறார். 7 என்ன படிக்கார்?
படிக்க விட்டுட்டாரு, வெளியில் போக.
வெளியில் போகிறார். 7 படிச்சிருக்கார். இன்னொரு ஆள் இருக்கார்.
ஆ.
அப்ப ரெண்டு பேரும் ஆண்கள்.
ஆண்கள்.
அப்போ மனைவி இந்த தொழிலுக்கு உங்களுக்கு உதவி புரிவாவா?
இல்லை, இல்லை, தெரியாது.
தெரியாது. அவருக்கு இந்த தொழில் தெரியாது.
தெரியாது.
இப்போ நீங்கள் கேட்குறீங்க என்னென்னு சொன்னால், அந்த காலால் மிதிக்கிறதுக்காக அதுக்கு ஒரு அரைக்கிற மெஷின் இருக்குது, அதை ஒன்று வேணுமென்று சொல்கிறீங்க. அல்லது வேறு வேறுபட்ட சட்டிகளை, பானைகளை, உலாமூடிகளை, மற்றது வந்து கூசாக்களை செய்கிறதுக்கு அச்சு இருக்கு. அந்த அச்சு மோல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அச்சு வேணுமென்று சொல்கிறீங்க. அப்போ அந்த மெஷினும் அச்சும். Actually this man is doing this what, என்ன பேரும் கூட?
சத்தியமூர்த்தி.
Satyamurthy. Satyamurthy is doing this production more than 20 years. In the meantime, he is taking the clay soil, again the sandy soil, he is mixing with the water. After that, he is doing the primary process, and secondly, this is secondly shaping process. Then primary shaping process, he used his leg because of he does not have a machine for that, because there is a separate machine for the primary shaping process, but he does not have a machine. As the result of that, he is using his leg to mix the clay and the soil. And second one, this one is a secondly shaping process and making the what he wanted, he making it. That secondly shaping process, he has a machine. That machine means it is coupled with a motor. When the motor is rotating, that his shaft also rotating. And he is doing that because in the meantime he is telling he has a 20 years experience for this field. Therefore, he need a mold, different type of the mold, because the different type of the production, he need a different type of mold. Therefore, he needed different type of mold and that particular, that primary shaping process machine. Therefore, if anyone like this, or if anyone want to help him, You can contact me. At the same time, he is doing his production. In furthermore, he can extend this production because the safety is very important, but he is using the leg because not only that, but also in the divisional secretary, Manmunai South Eruvilpattu, they also have to be concerned about this. And the Industrial Development Board, Batticaloa district, they also they can help this because they are doing this so many helps for this type of the workers. Therefore, this Satyamurthy needs the primary shaping process machine and the mold. அதாவது சத்தியமூர்த்தி 20 வருடமாக இந்த தொழிலை செய்து வருகின்றார். இவர் விதம் விதமான பல விடயங்களை செய்து வருகின்றார். ஆகவே இவருக்கு தற்போது தேவையாக இருப்பது, அதாவது அந்த காலால் அதை பிசைவது என்று சொல்வார்கள். தமிழில் சொல்லப்போனால் பிசைவது, காலால் பிசைவது என்பதை விட அவற்றை செய்வதற்கு ஒரு மெஷின் இருக்கிறது. அதாவது அந்த மெஷின் வந்து என்னை பொறுத்தளவில் அதோட பேர் அவருக்கு தெரியாமல் இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் அதை வந்து நீடர் மெஷின் என்று சொல்லுவாங்க நினைக்கிறேன். நீடர் என்று சொல்லுவாங்க, நீடர் மெஷின் என்று சொல்லுவாங்க நினைக்கிறேன். அப்போ அந்த மெஷின் ஒன்று தேவையாம். அதே போன்று இவருக்கு அந்த வேறுபட்ட அச்சுகள் இருந்துச்சு என்று சொன்னால் இருந்தால் அந்த வேறுபட்ட உற்பத்தி பொருட்களை மேற்கொள்ள முடியும் என்று சொல்கிறார். 20 வருட அனுபவத்தை கொண்ட சத்தியமூர்த்தி. ஆகவே மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச செயலகம், அதே போன்று இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போர்டு IDB போன்ற இரண்டு நிறுவனங்களும், அதே போன்று இவருடைய சுயதொழிலை ஊக்குவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை யாராவது விரும்பினால் நீங்கள் என்னுடன் தொடர்பு கொள்வீர்களாக இருந்தால் இவர்களுக்கு அவற்றை மேம்படுத்த முடியும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுக்குள்ளேயும் புறா வச்சிருக்கீங்களே என்ன? இவர் கிளியா?
லவர்ஸ். அது முதல்ல ஒரு குட்டி வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க, திருப்பி போட்டது.
இதுபோலவும் தற்போது இன்று காலையில் இடம்பெற்று வருகின்ற உற்பத்திகள்.
ஒரு மிகவும் ஒரு திறமையான 20 வருடம் அனுபவமுடைய ஒரு தொழிலாளி சுயதொழிலை ஊக்குவிக்க முடியும். இவருடைய சுயதொழிலை ஊக்குவிப்பதனால் சில வேலைத்திட்டங்களை பிரதேச செயலகமும் ஐடிபி இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போர்டும் சேர்ந்து இதற்கு உதவி வழங்க வேண்டும். அவ்வாறு கூறுகின்ற போது இவருடைய சூளையை மேம்படுத்த முடியும். அதே போன்று அவருடைய உற்பத்தி பொருட்களை மேற்கொள்வதற்குரிய இயந்திரங்களை வழங்க முடியும். மற்றும் அவர் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு முடிவு காணும் இடத்து இவ்வாறான ஒரு 20 வருடம் அனுபவம் வாய்ந்தவரினுடைய சுயதொழிலை ஊக்குவிக்க முடியும். ஆகவே இந்த காணொளியின் ஊடாக இதற்கு மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச செயலகமும் அதே போன்று இந்த ஐடிபி இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போர்டும் எது உதவி செய்யும் என்ற எதிர்பார்ப்புடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.